என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. என் முகத்திற்கு இரட்சிப்பும் என் தேவனுமாயிருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன். சங்கீதம் நாற்பத்தி மூன்று ஐந்து. சங்கீதம் நாற்பத்தி இரண்டு பதினொன்றும் சங்கீதம் நாற்பத்தி மூன்று ஐந்தும் ஒரே வசனமாக இருப்பதை பார்க்கலாம். நம்முடைய ஆத்துமா சில நேரங்களில் கவலைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் மத்தியிலே கலங்கி தவிக்கும் பொழுது தாவீதைப் போல நாமும் நம் ஆத்துமாவை தேவனை நோக்கி காத்திரு என்று கூறும் பொழுது எதை குறித்து நம்முடைய ஆத்துமா கவலைப்பட்டதோ அந்த காரியத்திலே தேவன் இளைப்பாறுதலை கட்டளையிடுவார். நம்முடைய ஆத்துமாவிற்கு இளைப்பாறுதலும் நம்முடைய முகத்திற்கு இரட்சிப்பும் கிடைக்கும் பொழுது நம் தேவனை இன்னும் அதிகமாய் துதிப்போம்.
ஆத்துமா கலங்குவதேன், நேசரை நினைத்திடுவாய். ஆத்துமா கலங்குவதேன், நேசரை நினைத்திடுவாய். அன்பரின் ரட்சிப்பினால் தினமும் துதித்து போற்றிடுவேன். அன்பரின் ரட்சிப்பினால் தினமும் துதித்து போற்றிடுவேன்.
கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.